காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? இன்னொரு தரம். ஏய் சோமா இருக்கியா? வரலாம், உட்கார். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பொண்டாட்டியை பிள்ளை வடிவத்தில் பார்க்க அவள் உன்னை பெருச்சாளியாக பார்க்கா. நீ அவளை பிள்ளையாக பார்க்க, அவள் உன்னை பெருச்சாளியாக பார்க்கா. அதனால் அவள் உன் கூட சேர்ந்து வாழ்வாளாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. உனக்கு வேணுங்கிற கெட்டிக்காரன் கால் வந்துட்டு வா, அனுபவப்பட வேண்டியிருக்குல்ல. அவளுடைய உள்மனதை பார்த்தேன். காசுக்கும் பணத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற எண்ணமாக உடையவளாக இருக்கா. அதனால் உன் கூட இருக்கிறதுல திருப்தியற்ற வார்த்தைகளை சொல்லி அவளுடைய பாதையில் ஒரு சின்ன குழப்பத்தை உருவாக்கி இப்போ பிரிஞ்சு போய் இருந்து அங்கேயும் அவள் அல்லல் பட்டு வேதனைப்படுகிறாள். அதனால் அவள் மனசை மாற்றி உன் கூட சேர்த்து வச்சா போதுங்களா? இந்தா பக்கத்தில் வா, அவளை சேர்த்து வைக்கிறேன், உன் தாயாரை காப்பாற்றுறேன். மூன்றரை மணிக்கு என்னை பார்த்து போ. அதே ஓசூர் எல்லை என் இடம் சம்மந்தமான பிரச்சனைகளை திறனும்னு கேட்டு வந்தவங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஆதியில் இடம் சம்மந்தமான விஷயத்தை வெற்றியாக்கி தரமுனேன், அதை நான் ஜெயிச்சிட்டேன். இப்போ அடுத்து அதில் ஒரு சின்ன வில்லங்கமான ஒரு மேட்ரு இன்னொரு விஷயத்தில் இருக்குது கருப்பசாமி, அதையும் ஜெயிச்சு என்னைய வாழ வச்சு காட்டுங்க. என் பிள்ளைங்களுக்கு சில எதிரிகள் இருந்து எங்களை அழிக்கணும்னு பிளான் போடுறாங்க, அதுலேருந்து எங்களை காப்பாற்றி தாங்கன்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வா. போயிடுவானா? ஓகே. உன் பிள்ளைய உன்னைய எதிர்த்துக்கிட்டு இருக்கிறவன் இருக்க இடம் தெரியாமல் போயிடுவான்டா. எதிர்த்துக்கிட்டு இருக்கிறவன் இருக்க இடம் தெரியாமல் போயிடுவான். சட்டம் அவனை தண்டிக்கும். உங்களுக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். இந்த காரியத்தில் வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும்,
அடுத்தது கொஞ்சம் என்ன பணம் வருது எனக்கு.
முடிச்சிருவோம், தைரியமாக இருக்கலாம். கருப்பசாமிக்கு கடன்கள் மன வருத்தங்கள் யாருப்பா? வா, என்ன தொழில் நடத்துகிற? கால் வந்துட்டு வா.
முருகா வரலாம். யாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பொம்பளை குறுக்க வந்துட்டான்னா அவங்களுக்கு சில மன வருத்தங்கள் இயற்கையிலே வரும். அது உலக இயற்கை. இரண்டாண்டு காலங்களாக உன்னுடைய பணம் உனக்கு கை வந்து சேராத வேதனைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி நீ வாங்குற இடத்துல கொடுக்க முடியாத குழப்பமும் அடுத்து உனக்கு பணம் கிடைக்காத தடைகளும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா, அப்புறம் முடிச்சிடலாம். வா வரலாம். இந்த உன் தொழில் முடக்கத்தை தீர்த்து கடன் இல்லாமல் வாழ வச்சா போதும்ல. இன்னும் ஒரு கேள்வி இருக்குது, என்ன வேணும்? வேறு என்னடா வேணும்?
போதும்.
போ, ஐஸ்வர்யமாக வாழ வைக்க வெற்றி உண்டு, நிறைய பணம் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
எந்த நோய் நொடி இல்லாமல் இருந்தாலும் போதும்.
பிறகு என்னைய பார்த்து போங்கப்பா. தர்மபுரி பிற பிற பார்த்து தர்மபுரி
தருமபுரி பக்தரான தருமபுரி.
பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமா. என்னம்மா பிள்ளை எங்கம்மா இருக்கு?
எனக்கு என்ன
ஆ,
பையனுக்கு
கால் வந்துட்டு வா. என்ன உட்கார வலிக்கிறா? அப்போ வா, அதானே பார்த்தேன். வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில் மாரியம்மான ஒரு தெய்வம் வருதா, இருக்காளா? ஆ,
இருக்கு சாமி.
ஆஞ்சநேயமூர்த்தி எங்கே இருக்காரு?
ஆஞ்சநேயர் மூர்த்தி கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க.
துளசியை கடிச்சு சாப்பிடுவோம்ல, அதான் சொன்னேன். துளசி மாலை போடுவாங்களாங்க. காலில் வந்துட்டு வா. என்னையா வர்றான். உன் பிள்ளையனுடைய மனநிலைகளை பார்த்தேன். கல்யாணம் முடிக்க வேண்டாமா?
முடிக்கணும் சாமி.
அவன் முடிச்சுக்கிட்டா நீ ஏற்றுக்கிடுவியா?
கேட்டுக்கணும்.
அப்போ அது அந்த வழியில தான் விடணுங்கிற நிலைமை இருக்குது. ஓகேவா? உனக்கு பிரச்சனை இல்லையே. வேற என்ன வேணும் உனக்கு? இந்த கடன்கள் படாமல் காப்பாற்றுறேன், உன் பிள்ளைய உன்னை கைவிடாமல் காப்பாற்றி தரேன். ஒரு வாரம் கேட்டுக்கா,
என் பிள்ளை நல்லா படிக்கணும் சாமி.
வெற்றியாகி தரேன். போய்ட்டு வா. கருப்பசாமிக்கு சாமி எங்களுடைய பணம் எல்லாம் நஷ்டமாயிருக்கு, வழிவகுத்து தரணும் கேட்டு வந்தது யார்? வாம்மா. என்னம்மா பணம் நஷ்டம்?
சாமி சீட்டு போட்டதெல்லாம் காசு.
காலில் வந்துட்டு வா. கட்டிக்கார பிள்ளைலா நீ?
எங்கே நிம்மதி? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. அங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். சீட்டு போட்டதெல்லாம் சரிதான். குடும்பத்துக்குள்ளே நல்லவர்களைப் போல பழகி உன்னுடைய பணத்தெல்லாம் அபேஸ் பண்ணி உங்களெல்லாம் ஏமாற்றி இன்னைக்கு கண்டுக்கிடாமல் விட்டுட்டாங்க.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
உண்மையா? நம்புறது உன் குற்றமா யாருடைய குற்றம்?
நான் வந்து எனக்கு தப்பு தான் சாமி.
ம் இப்போ உங்களுக்கு பணத்தை வர வச்சு தாரேன், வேறு என்ன வேணும்?
என் வீட்டுக்காரர் என்னை விட்டு வெளியில் போயிட்டார் சாமி.
பக்கத்தில் வா.
நிலம் கொஞ்சம் பட்டா பிரச்சனைக்காக என்ன செய்யணும்னு மனசார சொல்லுங்க சாமி.
அவரை பிரிக்காமல் இன்னொரு இடத்துல அவர் நல்ல சோறு சாப்பிட்டு சுகமாக இருக்கார் என் ஆத்தா இன்னொரு இடத்துல.
சொல்லுங்க சாமி. ஆமாம் சாமி,
அதனால் அங்கேருந்து வருவானோ வரமாட்டானோ, வர வைக்கணுமா அவனுக்கு?
ஆமாம் சாமி. வர வைக்கணும், பாப்பாவை படிக்க வைக்கணும்.
இந்தா உன் பிள்ளைய படிக்க வைக்க சொத்து தாரேன்.
சரி சாமி.
அவன் உனக்கும் வரவு செலவு பார்ப்பான், அவளுக்கும் பார்ப்பான். போ,
சொத்து ஒன்று வில்லங்கத்தில் இருக்குது சாமி.
முடிச்சிருவோம், கவலைப்படாத, தைரியம் பாரு. கருப்பசாமிக்கு பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது என்னம்மா? யாருவன்? வீடு வாசல் கண்ணை மூடு பார்க்கட்டும். ஒன்று ரெண்டு. அங்காளம்மன் எங்கே இருக்குமா? காளியம்மன் இருக்காளா? மாகாளி
மாறு மாரியம்மன்.
மாரியம்மன். சரி, காலில் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு உத்தரவு இல்லையே, கேட்போம். உங்கள் எல்லைக்குள்ளே போனேன், ஒரு சிவாலயம் வருது, எங்கே இருக்குது? சிவன் கோவில், ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம். ஆ, காலில் வந்துட்டு வரலாம். அங்காளம்மன் இல்லை. பழைய பறவை ஹே வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அவசியமில்லாத வில்லங்கமும் வழக்கும் வந்து உங்களுடைய மனை இடம் சம்பந்தமான விஷயத்தில் குழப்பமாகி இருக்குது. ஆனால் இப்போ போய் கவர்மெண்ட்டு சம்பந்தமான அலுவலகத்தில் போனாலும் உங்களுக்கு தேவையான எண்கள் மாறிவிட்டன, பட்டா எண்கள் மாறிவிட்டன. ஆகையினால் இந்த விஷயம் எங்களுக்கு கிடைக்குமா அல்லது நீதிமன்றத்து மூலமாக போய் எங்களுக்கு செம்மையாகுமாங்கிற ஒரு குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. இதற்கிடையில் ஒரு வியாபார ஸ்தாபனம் வேறு அந்த பகுதியில் இருக்குது, கடை. அதுக்கும் உங்களுக்கு நான் சரி பண்ணி தரணும். கால் வந்துட்டு வாங்க. ஐ வேற என்னடா வேணும்?
வீடு கட்டி முடிக்காமல் இருக்கு.
அந்த வீட்டை வெற்றியாக்கி தரேன். ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கும்.
வண்டி எடுக்கணும்.
பொறுமையாயிரு. மூன்று முறை என்னைய பார்க்கவா. கால் வந்து கருப்பசாமிக்கு இப்போதைக்கு முடியாதடா, வண்டி எடுக்காதடா, பொறுமையாயிருடா.
ஒரு வண்டி எடுக்கணும்.
கிருஷ்ணகிரி எல்லை யாருப்பா? கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரி பக்தர் வாங்க. கிருஷ்ணகிரி எல்லை.
மாட்டிக்கிடுவான், ஏன் கவலைப்படுற? என்னது தம்பி பொய் சொல்லுதியா? எந்த ஊர் உனக்கு? ஆ, கிருஷ்ணகிரி தாலுகாவா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. உங்கள் ஊர் எல்லையில் ஒரு பெரிய சிலை இருக்க, யார் சிலை அது? ஆ, முனியப்ப சாமியா? கால் வந்துட்டு வா. அடையாளத்தை கண்டுபிடிச்சிருந்தோம்ல. என்னப்பா வேணும்?
சார் குழந்தை சார், நான் பொண்ணு பிஸ்னஸ்
கண்ணை மூடு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மனைவியினுடைய உடல்நிலையை பற்றி ஒரு சின்ன ஆராய்ச்சி. என்ன, அவளுடைய உடலில் கர்ப்பப்பை சம்பந்தமான ஒரு சிறிய ரிசர்ச் நடந்திருக்கு. அதனால் குழந்தை பெறுவதை பற்றிய ஒரு சந்தேகமான எண்ணமும் மன வருத்தமும் உன் உள் மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் மீறி ஒரு குழந்தை பிறக்குமா அப்படின்னு சில பேர்கள் உன்னை சார்ந்தவர்கள் சொல்லி உன்னை கொஞ்சம் டென்ஷன் படுத்தியிருக்கிறாங்க. இல்லை, நான் கருப்பசாமியை பார்க்க போகிறேன், உன் மனசுக்குள்ளே அந்த சாமி நினச்சா நடக்கும், எப்படியாவது வரத்தை வாங்கி வாழ வைப்போங்கிற ஒரு எண்ணத்தோடு என்னையை பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. மதுரைக்கு வாரிய யார் இருக்கா? என்னம்மா ஏவியா இல்லையா? மதுரையில் யாரும் இருக்காங்களாடா? இல்லை. உனக்கு பொம்பளை பிள்ளை பிறப்பா, மதுரை மீனாட்சின்னு பேர் வச்சுக்காங்க.
இது இல்லை, பிஸ்னஸ் பண்ண பிஸ்னஸ் இருக்கு.
அடுத்த உத்தரவில் ப பௌர்ணமிக்கு வரும்பொழுது பிஸ்னஸை பற்றி பேசுவோம். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு ஆந்திரா.
ஆந்திரா பக்தர் வாங்க. ஆந்திரா.
என்னம்மா எங்கம்மா போறிய? ஆந்திரா கல்யாணம் முடிச்சாச்சா? கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் உடையது யாரு?
பிள்ளை கேட்டு வந்தது யார்? உங்களுக்கு என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வரலாம். துண்டை தூரம் எடுத்து கால் வந்துட்டு வாங்க. அவங்க வேறு மொழிகள் தெரியுது, அதனால் முடியலை. என்ன கருப்பசாமிக்கு என்னப்பா வேணும்?
உட்காந்து சாமி.
பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடி உட்கார் நேர. சாமி, என்னுடைய உடம்புல ஏதோ ஒரு சக்தி வந்து என்னைய உணர்த்தி என் மனநிலைகளையும் என் உறக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கு. அது உண்மையிலேயே அது வேற ஏதும் தீய ஆற்றலா, அல்லது இது நோயா, அல்லது ஏதும் செய்வனை வினை கோளாறால நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில்.
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய உள்மனதில் ஒரு பாதிப்பு நடந்திருக்கு. அதனுடைய தாக்கங்கள் உன்னுடைய உணர்வுகளை மாற்றியதன் காரணத்தினால் ஒரு தீய சக்தி உன் உடலை சேர்த்து இப்பொழுது வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதனால் நிறைய கடன்கள், தொழில் பார்க்க முடியாத மனவேதனைகள், வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாத சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கு. இதிலிருந்து வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வரலாம். ஸ்ரீராமச்சந்திரா வாப்பா, பௌர்ணமிக்கு வந்து சேரு. ஒரே நாளில் உன்னை குணமாக்கி வெற்றியாக்கி தரேன்.
சரி சார்.
இன்னிலிருந்து படிப்படியாக நல்லா இருவேன்.
சாமி, என் பையன் அழறான் சாமி, அபர்றான் தூக்கத்தில்.
அவனும் அவர் தான். அதான் அந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்து தெளிவாக்கி தரேன். பிள்ளைய கூட்டுவான், நல்லா இருப்பா. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாமா. மாசிலா நிலவேனம் வரலாம். என்ன நிறைய விவசாய காடுகள் இடங்களா தெரியுதே.
ஆமாம் சார்.
உங்கள் இடத்துல அப்படியெல்லாம் இருக்கா?
ஆ,
சரி, என்ன பண்ணணும் உனக்கு?
வீடு கட்டணும். பதினஞ்சு வருஷம் வீடு கட்ட முடியல.
ஒரே ஒரு விஷயந்தான். உங்கள் இடத்துக்குள்ளே நான் போய் இறங்கி நின்ன உடனே அங்கே இடத்துல முனீஸ்வரம்னு ஒரு சாமி வராரு.
ஆமாம்.
அந்த இடத்தினுடைய பார்வை எல்லாம் உங்கள் இடத்தின் மீது அந்த சாமியுடைய பவர்லாம் படுது. அதனால் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வீடு எல்லாம் அளந்து போட்டு கட்டணுங்கிற நிலைமைகள் தோன்றி அது எல்லாம் நடக்காமல் தடையாயிடுது. அதில் சில பேர்களுடைய குழப்பங்களும் சில பேர்களுடைய தீய செயல்களும் நடந்து உங்கள் குடும்பத்தை இப்போ வாட்டி கையில் இருந்த பணமெல்லாம் தீர்ந்து நீங்கள் இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கால் வந்துட்டு வா, தூக்கிறோமா? சரி, வரலாம். இப்போ உன் கடன்களை தீர்த்து மனை பாக்கியத்தை உருவாக்கி தந்தால் போதுங்களா? வேறு என்ன வேணும்?
வீடு கட்ட முடியல சாமி.
கட்டித்தாரேன், பணமும் தாரேன். இந்த நல்லா இரு.
கட்டவே முடியல. நிம்மதியாக தூக்கமே வரமாட்டேங்குது.
கடனை தீர்த்து தரேன்னு சொல்லிட்டேன். கவலையை துறவிடு, போ. கால் வந்துட்டு வா குட்டி. ஒரு முறை தான் வரும். வரலாம். உன் பிள்ளை பேர் என்ன பேர்?
நாலு பிள்ளை சாமி.
நாலு பிள்ளைகள். பையன் பேர்?
ஆகாசிய சாமி.
சரி, என்ன வேணும் உனக்கு?
ரொம்ப கடன் தொல்லை சாமி.
கண்ணை மூடு பார்ப்போம். அம்மா நீங்கள் யார் இங்கே வந்து நிற்கிறீங்க? அப்படியா? உங்கள் வீட்டுக்கு பின்பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் வருதே, கால் வந்துட்டு வா. வரலாம். அதே மாதிரி அதிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு உட்பட நாகம் சம்மந்தமான ஒரு தெய்வம் இருக்குது.
ஆமாம் சாமி.
அங்கே போய் கும்பிட்டுருக்கியா? இப்போ மூணே கால் ஆண்டுகளாக வீட்டில் மன வேதனைகளும் பண நஷ்டங்களும் கடன்பட்டு குடும்பம் பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு சில வேதனைகள்லாம் நடந்திருக்கு. அதனால் இந்த கடன்களை தீர்த்து நல்ல முறையில் வாழ வச்சு தந்தால் போதுமில்ல? வேறு என்ன வேணும்? இந்தா புண்ணியமடைவாய். மதியம் நல்லா சாப்பிட்டு போ. சேலம் எல்லை, சேலம்
சேலம் பக்தர் வாங்க, சேலம்.
தலைவன் தலைவி கால் வந்துட்டு வரலாம். அடுத்து தொழிலை பற்றி கேட்டு வந்தவங்க யார்? தொழிலில் நஷ்டமும் மனவேதனை இருக்கணும். என்னப்பா வேணும் உங்களுக்கு?
மூணு தலைமுறை ஆண் வாரிசு உள்ளே போயிடும்.
கண்ணை மூடு, பக்கத்தில் வா. ஆவ் ஆவ், நல்ல சத்தம் போடு. உங்கள் எல்லைக்குள்ளே போனேன், நானே அங்கே கருப்பசாமி அங்கே இருக்கேன். இருக்கனா? உங்களால் வந்து ஒம்பது மாதங்களுக்கு முன்னாலேயே ஒவ்வொரு கோயிலு சாமிகள்கிட்டையும் கேட்டு என் குடும்பத்தை பெருக்கி தரணும் கருப்பசாமி அப்படி நீங்கள் கேட்டீங்களாம். ஆனால் போனோம், ஆனால் மனசுக்கு தான் நிம்மதி இருந்துச்சு, எங்களுக்கு காரியம் எதுவும் நடக்கலை. அது இங்கே வந்தால் நடக்கும்னு சொல்லி நீங்கள் வந்திருக்கலாம், அப்படி தானே? உன் பேர் என்ன வெறி? கால் வந்துட்டு வா. நீயும் கால் வந்துட்டு வா. என்னண்ணே ஏமனே சோமரத்தனம் படுத? ஆடி அமாவாசை கழிந்து ஒரு குழந்தை ஜனனமாகும்.
குழந்தையெல்லாம் வேணாம் சாமி.
என்னடா அப்படி சொல்லுத?
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்கு.
இன்னொரு குழந்தை கொடுக்கணும்லாடா அங்கேருந்து சாமி சொல்லுது. வேண்டாமா? கால் வந்துட்டு வாங்க. என்ன கருப்பசாமி, மூன்றாவதாக வாரிசை பெருக்கணும்னு ஒரு உரத்தை கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்லுது, வேண்டாம்னு சொல்லுவாங்க. இப்போ உனக்கு வேணுமாப்பா? வாங்க. இப்போ இருக்க பிள்ளைய படிக்க வச்சு டாக்டரேட்டாக ஆக்கித்தாரேன். இருக்கிற கடனை தீர்த்து செம்மையாக வாழ வைக்கிறேன். என்ன வேற என்னடா வேணும்?
அம்மா வேணும். அம்மா உடம்பு நிலை ரொம்ப சரியில்லை.
ஆயுள் கண்டமில்லாமல் இருப்பான், தைரியமாக இரு. மூன்று பிள்ளைக்கு பாக்கியம் பெற்ற பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளையோட முடிச்சிருக்கிய, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு நான் பார்க்குற தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது, அதை தீர்த்து தாங்கன்னு கேட்டு வந்தவங்க. என்னக்கா புரியல?
தொழிலில் தான் எனக்கு
என்னடா தொழில் தம்பி?
சோளம் வியாபாரம் பண்ணுறேன் சாமி. சோளம் வாங்கி வியாபாரம் பண்ணுறேன்.
கண்ணை முடிக்கலாம். அப்படியா? சரி, கால் வந்துட்டு வரலாம். இப்போ ஒரு அஞ்சு மாதமாக உன்னுடைய தொழிலில் திருப்தியற்ற மனநிலைகள் தோன்றியிருக்கு.
ஆமாம் சாமி.
நினைத்த மாதிரி லாபமும் கிடைக்கல, முதலீடுகள் சம்மந்தமான பணங்களும் உனக்கு கை வந்து சேரலை. இதுக்கு யாரோ கொஞ்சம் போட்டியாக இருக்காங்கங்கிற ஒரு உள்ளம் உன் மனத்துக்குள்ளே ஓடுது. அந்த போட்டியிலிருந்து தீர்த்து உன் தொழிலை நல்லாக்கி தந்தால் போதுங்களா? வேறு என்ன வேணும்?
ரெண்டு பேர் பணமே தரலைங்க, வழக்கு போட்டு வந்தேன்.
இந்தாடா அந்த பணத்தை வாங்கித்தாரேன். ஒருவன் எதிரியாக இருக்கான், ஒருத்தங்கிட்ட பணத்தை வாங்கித்தாரேன். அடுத்த உத்தரவில் அடுத்த பணத்தை வாங்குவோம். கருப்பசாமிக்கு என் மகனை மனப்பக்குவமாக்கி கொடுங்கன்னு கேட்டு வந்தது யார்? பையனை. எங்கே இருக்கான் பையன்?
ஆ கால் வந்துட்டு வாங்க. சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் பாட்டினில் மயங்குவார், சிலர் பாட்டிலில் மயங்குவார். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். உன் பையனை போய் பார்த்தேன்ப்பா, அவனுடைய மன ஒழுக்கங்கள் சரியில்லை. அவனுடைய நண்பர்களால் அவன் கொஞ்சம் அவசியமில்லாத பழக்க வழக்கங்களெல்லாம் கையில் எடுத்து அவன் உழைக்காமலே யார் பணத்தையும் செலவழிக்கணும் அப்படிங்கிறத மாதிரி தப்புகளை பண்ணி பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்கான். இப்போ அவனை திருத்தி கொண்டு வந்தால் ஒரு விசாரணை வரும்னு சொல்லி மேலேருந்து உத்தரவு இருக்குது. அதில் மாட்டாமல் வெற்றியாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வரலாம்.
பணம் தான் என் வாழ்க்கை.
சிலர் குடிப்பது போலே நடிப்பார். கொஞ்சம் கால் வந்துட்டு வா. யாரு ரொம்ப நீட்டமாக இருக்கு. இரண்டு பேரோடு சேர்ந்து ஒரு சில குற்றம் செஞ்சுருக்காம்பா. அதில் விசாரணைகள் வரக்கூடிய நிலை இருக்குது. கிரக நிலைகளும் அப்படி தான் இருக்குது. இந்தா அடுத்து அவனை குடிக்காமல் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். இந்தா வெற்றி உண்டு, ஜெயிக்கிறேன்.
கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆறு மாதம் இருக்குது பராசக்தி. அவசரப்படாத மகளே, தைரியமாக இருப்போம்.
பணம் கொடுத்து பணத்துக்கு தான் கேட்குறேன் சார்.
கையில் என்ன தந்திருக்கேன்? ஆ போயிட்டோம், சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்?